ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. பத்மபாதர் சனந்தனராக இருக்கும் பொழுது எவ்வாறு ஒரு காட்டில் தியானம் செய்து கொண்டிருந்தார். அந்த தியானத்தின் போது அங்கு வந்த ஒரு வேடவன் என்ன செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று கேட்க, உன்னை போல ஒரு மிருகத்தை வேட்டையாடுவதற்காக முற்பட்டு கொண்டிருக்கின்றேன் என்று சொல்ல, சிங்கத்தலையும் மனித உடலும் கொண்ட மிருகம் அது, அதை வேட்டையாடுவதற்காக நான் தியானம் செய்து கொண்டிருக்கின்றேன் என்று சொல்ல, கண்ணை மூடிக்கொண்டு உட்கார்ந்திருந்தால் அந்த மிருகம் இங்கு இங்கே வந்து விழுமா, இங்கே வந்து குதிக்குமா என்று கேட்ட அந்த வேடவன் நிகழ்வை பார்த்தோம் நிகழ்வை பார்த்தோம். பிறகு அந்த வேடவன் சனந்தனரிடம், நான் அந்த மிருகம் ஒன்று இருப்பது உண்மையானால் அதை கொண்டு உங்களிடம் வந்து கொண்டு கொடுப்பேன், அவ்வாறு முடியவில்லை என்றால் என்னை அழித்துக் கொள்வேன் என்று சொல்லி புறப்பட்ட நிகழ்வோடு நேற்றைய உரையை முடித்திருந்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். சனந்தனர் அகங்காரம் கொண்டு மீண்டும் சிரித்தார். இந்த வேடவனாவது அந்த மிருகத்தை காண்பதாவது, ஐம்புலன்களை அடக்கி தவம் செய்து உபாசிக்கின்ற நமக்கே அந்த நரசிம்மமூர்த்தி தரிசனம் தரவில்லை. ஒன்றுமே தெரியாத கல்வி அறிவில்லாத இவனா நரசிம்மமூர்த்தியை கொண்டு வரப்போகின்றான் என்று எண்ணத் தொடங்கினார். மீண்டும் தியானத்தில் அமர்ந்து விட்டார். ஆனால் வேடவனுக்கோ துறவி கூறிய புதிய மிருகத்தின் மீதே நினைவு. அதனால் உணவு மீதோ உறக்கம் மீதோ நாட்டம் இல்லாமல் போய்விட்டது அவனுக்கு. ஓயாமல் செடிகள் கொடிகள் புதர்கள் எல்லாவற்றிலும் தேடினான். காடு முழுவதும் தேடினான். சிந்தனை முழுவதும் நரசிம்ம மிருகத்தின் மீதே இருந்தது. மறுநாள் குறித்த நேரம் வந்துவிட்டது. சிங்கத்தலையும் மனித உடலும் கொண்ட அந்த மிருகம் காட்டில் எங்கேனும் தென்படவே இல்லையே. தனது வார்த்தையை எப்படி காப்பாற்றி கொண்டு வந்து நான் அவரிடம் நான் இதை உங்களிடம் கொண்டு வருவேன் என்று சொல்லியிருக்கின்றேனே, அப்படிப்பட்ட அது உறுதி பூண்ட அந்த நிகழ்வு நடக்காமல் போய்விடுமே என்று விரக்தி அடைந்தான் அவன். சொன்ன சொல்லை காப்பாற்றாத நாம் இனி உயிர் வாழ்வது பயனில்லை என்று எண்ணினான். உயிர் விடவும் முடிவு செய்தான். கொடிகளாலேயே கயிறு திரித்தான். அதனையே தூக்கு கயிறாக ஆக்கினான். அந்த விலங்கையே நினைத்து உயிர் விடுவது என்று தீர்மானித்து அந்த கயிற்றை ஒரு மரத்தின் கிளையில் போட்டான். கிளையிலே மாட்டிக்கொண்ட கயிற்றினை கொண்டு தன் கழுத்திலே முடிச்சு போட எழுந்து சென்றான். அப்போது பெரிய முழக்கம் எங்கிருந்தோ வந்தது. சிங்கத்தின் கர்ஜனை போலிருக்கின்றதே என்று எண்ணினான். அதனை பார்த்துவிட்டு பின்னர் அதுக்கப்புறம் நாம் இறந்து விடலாம், ஏதோ ஒரு மிருகம் வருகின்றது, என்னவென்றுதான் பார்த்து விடலாமே, அதற்கு பிறகு நாம் இறந்து விடலாம் என்று எண்ணி அதனை உற்று நோக்கினான். அவன் எதிரே வந்து முழங்கியது செங்கன் சீயம். தலை மட்டும் சிங்கம், உடல் மனித உடல். நாம் தேடிய அந்த மிருகம் போலவே இருக்கின்றதே என்று நினைத்தான். அந்த செங்கன் சீயம், வேட்டுவனே, நீ தேடிய சிங்க மனிதன் நானேதான், என்னைத்தானே தேடிக்கொண்டிருந்தாய், வந்துவிட்டேன் என்றது. பார்த்தான் வேடன். உள்ளத்திலே மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் தாமதமாக வந்ததற்கு கோபித்துக் கொண்டான். தன்னை அலைய வைத்ததற்காக இரண்டு தர்ம அடியும் அதன் முகில் முதுகில் போட்டான். கையில் இருந்த கயிற்றால் அதனை கட்டினான். துறவி முன்கொண்டு வந்து அந்த மிருகத்தை நிறுத்தினான். அதுவும் எவ்வித அடமும் செய்யாமல் சாதுவாக துறவி முன் வந்து நின்றது. தியானத்தில் இருந்த சனந்தனரை பார்த்தான் வேடன். சுவாமி, நன்றாக பார்த்துக்கொள். நீ சொன்ன மனுஷ சிங்கத்தை குறிப்பிட்ட நாளில் பிடித்து கொண்டு வந்துவிட்டேன். இதுதானே நீங்கள் கேட்ட மிருகம், நன்றாக பார்த்து கொள்ளுங்கள் என்று பெருமையோடு பேசினான். சனந்தனர் தியானத்திலிருந்து விடுபட்டார். சனந்தனரின் எதிரில் வேடன் மட்டும் தெரிந்தான். அவன் கட்டியிருந்த கயிறு தெரிந்தது, மனுஷ சிங்கம் தெரியவில்லை. ஏதோ கொடிகளையும் செடிகளையும் சேர்த்து கயிறாக ஆக்கி கொண்டு வந்து இந்த கயிற்றை காட்டித்தான் நரசிம்மமூர்த்தியை கொண்டு வந்ததாக பெருமையோடு பேசுகின்றான் போல இருக்கின்றது என்று எண்ணினார் சனந்தனர். சிங்கமாவது மனிதனாவது என்ன ஏமாற்றுகின்றாயா என்று இறைந்தார். வேடவனுக்கு எப்படி புரிய வைப்பது என்று புரியவில்லை. நரசிம்மத்தை ஏக்கத்தோடு பார்த்தான். அப்போது நரசிம்மம் முழங்கியது. காடே அதிரும்படி அந்த முழக்கம் எழுந்தது. சனந்தனர் பதறி எழுந்தார். தொடர்ந்து என்ன நடந்தது நாளை உரையில் பார்ப்போமா? ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.